விஜய் அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்க மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு காவல் அதிகாரிகள் அறிவிப்பை வெளி கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு குறைபாடு அதிகமாக உள்ளதனாலும் கரூர் சம்பவத்தின் எதிரொலியாகவும் ஒய் பிரிவிலிருந்து இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்க இவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் மத்திய உள்துறை அமைச்சர் உடனடியாக விஜய் அவர்களுக்கு, தமிழக முன்னேற்ற தலைவர் விஜய் அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்படும். இசட் பிரிவு பாதுகாப்பு இந்தியா முழுவதும் ஒரு இரநூறு பேருக்கு தான் வழங்கப்பட்டிருக்கிறது. ரிலையன்ஸ் அதிபர், மத்திய அமைச்சர்கள், பிரதமர், ஜெயலலிதா போன்றவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இசட் பாதுகாப்பு இப்பொழுது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுக்கும் வழங்க முடிவு செய்துள்ளது. விரைவில் விஜய் அவர்களுக்கு இசட் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இதன் மூலம் அவருடைய அச்சுறுத்தல் குறையும், மக்கள் மக்களிடமிருந்து அவர் பாதுகாப்பாக இருப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் விஜய்க்கு இசட் பாதுகாப்பு மத்திய உள்துறை அமைச்சகம் முடிவு.